ஹாய் மக்களே, நாம் இப்போ எங்கே போகிறோம்னா வாழைக்கு அக்கா வாழைக்கு போயிட்டுருக்கோம் பூ உடைக்கிறதுக்கு.
ஆனா இப்போ வந்து என்ன மூக்க ஆகு வேலைக்கு ஆள் வர மாட்டேங்குது. கழுத்து கிடத்தி போறாங்க என்ன
திரும்ப இது வீட்டுக்கார அம்மா, முன்னால் போகிறது அக்கா.
வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரம்மா
லைவில் போட்டுட்ருக்கோம்.
சொல்லு டீசெண்டாக டீசெண்டாக வயசு வீட்டுக்காரம்மா.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கத்திரிக்காய் செடி, அவுத்திக்கீரை, கொடிக்கால். இது வந்து கத்திரிக்காய் செடி போட்டிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு கிழங்குக்கும் கத்திரிக்காய் செடி இருக்குது. இப்படியே எங்கிட்டு பார்த்தோம்னா கொடிக்கால் போட்டிருக்காங்க. அவுத்திக்கீரை இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் ஆகணும் இதெல்லாம் வளர்கிறதுக்கு.
கூட கையில வச்சுக்கிறேன்.
வெத்தலை கொடியெல்லாம் பாருங்கள், பயிர் நட்டுருக்காங்க. நீ திரும்புவாங்க பாருங்கள். இது கற்பூரவள்ளி தாறு பாருங்கள். இதான் வாழைக்கெல்லாம் தண்ணி பாயறதுக்கு இந்த சின்ன வாய்க்கா மாதிரி இது வரப்பு. உன் மோத்த காட்டுங்கண்ணா, யூடியூப் சேனலில் போட்டு வரோம்.
ஆ
வெத்தலை கொடி கீழே போகிறீங்களா?
ஆ தலைவருக்கு போகிறேன்.
சரி சரிங்க சார், பார்த்துட்டு வரணும்.
ஆ.
வர மக்களே, வெத்தலை எவ்வளோ வெத்தலை இருக்குன்னு பாரு மக்களே.
பாண்டு தெரியுதா? சரி சரி.
தெரியும்.
நீ அங்க பார்த்து போட்டது.
போ போ போ, நீ நட நட.
நீ கிளம்பி எடுத்துட்டு போலான்னு தான் பார்த்தேன்.
அப்புறமா போன் பண்ணி இந்த ரெண்டு கிடக்குதான் பிடிங்கி வீட்டுக்கு வரீங்க. ரெண்டு பேர் இருக்காங்க.
அதான் மக்களே அக்காவோட வாழை. அந்த வாழை தான் அக்காவோட வாழை. மூணு ஏக்கர் இருக்குது. ஒரு மக்களே மயில் நிற்கிது, வாழைப்பழம் கொத்தி சாப்பிட்ருக்கு.
சட்டில அங்கே ஒன்றரை தண்ணி எதுவும் இல்லை.
அது மக்களே இப்போ என்னென்னா அக்கா வாழையில் வந்து குச்சி தூக்குறாங்க, அதை கட்டிகிட்ருக்காங்க.
அப்புறம் சாப்பாடு
இவங்க வேலை செய்கிற ஆள்
ஏன் போட்டோலாம் பிடிக்கிறாங்க? வீடு வேலை சொல்றியா?
பாருங்கள் எப்படி பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகிறாங்க.
என்னடி நீங்க வளர்த்த நம்ம அங்கே போட்டுருக்கோம்.
அப்படி தூக்கி வச்சாதம்மா, கழுத்து போயிடுறேன்.
ம்
பார்த்துக்கிட்டு வா, குனிஞ்சுக்கோ குனிஞ்சுக்கணும்.
புடிங்கடி புடி.
ரொம்ப லென்த்தாக இருக்க மாட்டுது.
இரு தூக்கி இரு இரு வரேன்.
ஆ அங்கே இடிக்குதுக்கா, இன்னும் கொஞ்சம் முன்னால் போய்க்குங்க.
ஆமா மூணு குடிங்களா? தம்பி பொண்டாட்டி, தம்பி தம்பி அவன் தான் எனக்கு அடுத்தா போனது எங்க இருக்குன்னே தெரியலையே. இவன் தான்.
ரொம்ப சிரமப்பட்டு போகிறாங்க முடியாமல்.
சரி
அங்கிட்டு இங்கிட்டு இடிக்குது குச்சி.
சரி சரி ஒரு நாளைக்கு இடையில வா. இடையில வா. சரி சார் சரி சார்.
போகிறாங்க. வேறு மக்களை வாழைப்பழம் பழுத்து வேஸ்ட்டாக தான் கிடக்குது, யாரும் சாப்பிட மாட்டாங்க. வெட்டி கொண்டு போனால் ஏதோ குருவி இந்த மயில் இது மாதிரி சாப்பிடுங்க, அணில் இந்த மாதிரி தான் சாப்பிடும். வேஸ்ட்டு இது மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க யாரும். பாருங்கள் அழகாக இயற்கையாக இயற்கையான பழம் சாப்பிட்றோம்னா இந்த மாதிரி பழம் பழுத்து சாப்பிட்டா இயற்கை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பழம் பாரு பழுத்து கிடக்குது.
பாருங்கள் எவ்வளோ இயற்கையான உணவு.
வேணுமா?
சாப்பிடு, நீ சாப்பிடு.
இந்தா சாப்பிடு.
பாருங்க, இப்போ பழம் சாப்பிட போகிறோம். வா, வந்து சாப்பிட்டுக்கலாம் வா. வா. எப்படி இருக்குன்னு சொல்லு. இந்த டேஸ்ட்டு இயற்கையாக பழுத்ததெல்லாம்
சூப்பராக இருக்கு,
இங்கே பார்த்து சொல்லு. கேமரா
டேஸ்ட்டாக இருக்கு.
எவ்வளோ அழகாக பறித்து சாப்பிட்டு வருது, ஹாப்பியாக போகுது. கோயம்புத்தூரில் இந்த பழம் ஒன்று வாங்கினா பழம் ஒன்று அஞ்சு ரூபாங்க. இது ஊருக்கு வந்து நம்ம ஏகப்பட்ட பழம் சாப்பிடுவோன்னா இங்கே இருக்கிறவங்க அவ்வளோக்கு விரும்ப மாட்டாங்க, போர் அடிச்சிடும். இப்போ இன்னொரு வாழைக்கு அக்கா வாழை இன்னொரு வாழை ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அதை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம்.
இந்த இலை வளர்க்கும். இது வெங்காயத்தை இருபதாயிரம் செலவாச்சு கொத்துறதுக்கு கிழங்கு கொடுக்கலாம்.
இதுதாங்க அக்கா வாழை இப்போ போட்டிருக்கிறது, கிழங்கு வெட்டியிருக்கு. வாங்கிட்டு வரதான் மாமா.
ரெண்டு பேருமே எப்படி மூணு பேர் வந்தீங்க வண்டியில?
நான் வந்து நான் பின்னாடி உட்காந்து
அப்படியா?
முன்னாடி பாப்பா உட்காந்து நான் பின்னாடி வந்தேன்.
ஏ குடத்தை ஏற்றி விட்டு வந்துட்டியா?
வாட்டருக்கு நிற்கிது.
என்ன அந்த பிள்ளைங்க அங்கே குச்சி தூக்கி போடுது.
அதான் சொல்லுச்சு, எனக்கு தெரியாத குச்சி வைக்க போகிறது தெரியாது, எனக்கு தான் தெரியுமே.
வாழையை பார்த்தாச்சுங்க. அப்படியே கிளம்புவோம் பூவை உடச்சிட்டு. பாருங்க மக்களே, இந்த காற்று அடிக்கிறதுனால எல்லாம் உடஞ்சது. அவ்வளோதான். இது தாறு அக்கா வெட்டி மூடுது. இது கொஞ்ச நாள் கழிச்சானா வெட்டி வித்துற வேண்டியதான். தார் இந்த தார் எவ்வளோக்கு போகும்னா ஐம்பது ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. ஆனால் வாங்கி விற்கிற ஆள் முந்நூறுரூவாய்க்கு விற்பாங்க.
வேணாம்பா காரு
பாருங்கள், இப்போ இந்த தாரை நம்ம வெட்ட போகிறோம்.
பழம் தின்னியா?
பழுத்தது
தின்னு தின்னு போகிறோம்.
இயற்கையாக இருக்கிறத,
காஞ்சி பழம் இங்கிட்டு இருக்கு, காஞ்சி பழமா.
இயற்கையான பழம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
இந்த தாரை வெட்டி நம்ம கோயம்புத்தூர் கொண்டு போகிறோம் நம்ம வீட்டுக்கு. வந்தீங்கன்னா மறக்காமல் வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்லாம் வாங்க.
காரை ஓட்டி இது மண்ணில் இது பண்ணு, காரை ஒட்டு.
விடு விடு அடிஞ்சு தள்ளி பிடிச்சிக்கிறேன். ஓகேவா?
ஓகேவா?
பாருங்க, வந்தோம் வாழைப்பூ அங்கே உடைச்சாச்சு. அதை உடைச்சதை தான் உங்கள்கிட்ட காட்ட முடியலை. இப்போ வாழைத்தார் வெட்டியாச்சு. நம்ம சாப்பிட போகிறோம் வீட்டுக்கு போய். இதையும் காட்டு ஓடிட்டுருக்காங்க.
ம்.
நல்லா எடுவானே.